கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழக பாடலுக்கு மாசாக நடனமாடிய மாணவர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பிறகுதான் இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். தற்போது இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தொடர்ந்து ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமே இளைஞர்கள் படைதான் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். அதற்கேற்றாற்போல் தற்போது ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே தமிழக வெற்றிக் கழக கொடியானது தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. கல்லூரி நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றிக் கழக பாடலோ கட்சி கொடியோ அல்லது தளபதி விஜயின் புகைப்படமோ இல்லாத கல்லூரி நிகழ்ச்சிகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தற்போது அனைத்து கல்லூரிகளிலுமே தமிழக வெற்றிக் கழகம் நீங்கா இடம் பிடித்துள்ளது. தற்போது ஒரு கல்லூரியில் மாணவர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடி பாடலுக்கு மாசாக நடனமாடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற கல்லூரி விழாவில் மாணவர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடி பாடலுக்கு அழகாக நடனமாடி அசத்தியிருந்தனர். மாணவ மாணவிகள் இணைந்து அங்கிருந்த அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தும் வகையில் நடனமாடி இருந்தனர். தமிழக வெற்றிக் கழக கொடி பாடலில் ஒரு உயிர் இருப்பதை போன்று மாணவ மாணவிகள் உயிரை கொடுத்து அப்பாடலுக்கு நடனமாடி இருந்தனர். அப்போது அங்கிருந்த மாணவர்கள் அரங்கம் அதிரும் அளவிற்கு ஆரவாரம் செய்தனர்.